2025 இந்த விருச்சிக ராசிக்கு வருஷ கிரகங்களான சனி குருவும் மிகவும் சாதகமாக இருக்குது. அது வந்து மிகப்பெரிய யோகத்தெல்லாம் கொடுக்க போகுது. சனி யாருன்னா உங்களுக்கு சனி வந்து 3க்கும் 4க்கும் உடைய சனி பகவான் 5ல் போய் பூர்வ புண்ணியத்தில் உட்கார்றார். பொதுவாக எந்த கிரகம் பூர்வ புண்ணியத்தில் உட்கார்ந்தாலும் அது நன்மையே செய்யும். அதுவும் அவர் வந்து 3க்கும் 4க்கும் உடையவர். 3ஆம் இடங்கிறது தைரியஸ்தானம், சகோதர ஸ்தானம். 4ஆம் இடங்கிறது சுகஸ்தானம், தாயார், வீடு, மனை, கல்வி எல்லாத்தையும் குறிக்கிறது. 3ஆம் இடம் வந்து சகோதரத்தினால நல்ல உங்களுக்கு ஒரு ஆதாயம் கிடைக்கும். இது வரைக்கும் பிரச்சனையெல்லாம் பிரிஞ்சிருந்தாலும் அவங்களாம் ஒன்று சேருவார்கள். அடுத்தது 4க்குரிய, அதாவது 4ஆம் இடத்துக்குரிய காரணங்கள் என்னென்னா உங்களுக்கு வீடு, மனை, வாகனம், கல்வி எல்லாத்தையும் குறிக்குது. அதெல்லாம் என்னென்ன தடை இருந்ததோ அத்தனையும் நீங்க போகுது. ஏன்னா சனி பகவான் பூர்வ புண்ணியத்தில் போய் அமர்ந்திருக்கார். அடுத்தது குரு, 2 தனஸ்தானாதிபதி அவர். அடுத்தது பூர்வ புண்ணியாதிபதி. இந்த 2 தன்மையுடைய குரு பகவான் 7ல் போய் அமர்ந்திருக்கார். அதுவும் மிகப்பெரிய யோகம். அது வந்து ஏதுன்னா 2025 மார்ச் வரைக்கும் தான் இருக்கார். ஏப்ரலில் மாறுவார். அப்போ வந்து அட்டம குருவாக மாறுவார் மிதுன ராசியில். ஆனால் இருந்தாலும் அவருடைய பார்வை பலனால் மிகப்பெரிய யோகங்கள்லாம் பெற போகிறாங்க. ஆனால் சில நெருக்கடிகள்லாம் இருக்கும் ஏப்ரலுக்கு பிறகு. ஆனால் இங்கே விருச்சிக ராசிக்கு சனி பகவான் மிக சாதகமாக அமைகிறனால மிகப்பெரிய யோகங்களையும் காரிய எவ்வளவு என்னென்ன இடத்துல காரிய தடை இருந்ததோ அத்தனையும் நீங்க போகுது. இந்த 2025 ஒரு சுபிட்சமான ஆண்டாக விருச்சிக ராசிக்கு இருக்க போகுது. ஏன்னா இது வரைக்கும் அவங்க வந்து ஏழரை சனியால் கஷ்டப்பட்டாங்க. அடுத்தது குரு வந்து 6ல் இருந்ததால் கஷ்டப்பட்டாங்க. அதெல்லாம் மறைஞ்சி இப்போது 7ஆம் இடத்துல குரு இருக்கார். அதுவும் மிகப்பெரிய யோகம். அடுத்தது சனி வந்து பூர்வ புண்ணியத்தில் அமர்ந்திருக்காரு. அதுவும் சுவர் வீட்டில் இருக்கார். கோச்சார கிரகங்கள் ஒன்று ஒன்று மாறுபட்டாலும் இந்த குருவும் சனியினால் அந்த விருச்சிக ராசிக்கு மிகப்பெரிய யோகங்கள் ஏற்பட போகுது. இது வரைக்கும் திருமண தடை இருந்ததுன்னா அதெல்லாம் நீங்க போகுது. கல்வியில் தடை இருந்தால் நீங்க போகுது. குழந்தை பேரில் இல்லை வீடு வாங்குறதுல, வீடெல்லாம் கண்டிப்பாக இந்த 2025 விருச்சிக ராசியெலாம் வாங்குவாங்க. ஏன்னா 4க்குரியவர் போய் 5ல் பூர்வ புண்ணியத்தில் அமர்றதுனால கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து வீடு கடன் வாங்கி வாங்கினாலும் சரி, இல்லை காசே வச்சுட்டு சில பேர் வாங்க முடியாது. அவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த 2025 வீடு கட்டுறதோ இல்லை வீடு கட்டின வீடை வாங்குறதோ எல்லாமே அவங்களுக்கு சுபிட்சமாக நடக்க போகுது. ஏன்னா சனி பகவானும் சாதகமாக இருக்கார். தனகாரகன் தனஸ்தானாதிபதி 2 கூடிய அடுத்தது பூர்வ புண்ணியாதிபதியான குருவும் சாதகமான இடத்துல இருக்கார். குருவனுடைய பார்வை பலனும் நல்லா இருக்குது. அதனால் மிகப்பெரிய யோகங்கள் எல்லாம் இந்த விருச்சிக ராசி 2025 அடைய போகுது.